பாருங்க, நம்ம இந்த ரெ- ரெண்டு இலையை வச்சு நம்ம ஸ்ப்ரிங் செய்ய போகிறோம்.
ஆரியவனுக்கு ஆரியவனுக்கு ஏற்ற மாதிரி அந்த அந்த சந்துக்குள்ள
இப்போ ஃபஸ்ட்டு இப்படி வச்சுருங்க. இந்த இலை இதுக்கு மேலே வச்சுட்டு இந்த சின்ன இது இங்கே ஒன்று இருக்குல்ல, அதை தூக்கி இதுக்கு மேலே போட்டுருங்க.
மார்க்கெட்டுக்கு.
இப்படியே நம்ம ஃபோல்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம்.
தெறி படத்துல பிளாக் டீ சொல்லு.
இந்த அதுவும் ஈக்குவலாக இருக்கணும். மாற்றி வந்துச்சுன்னா கொஞ்சம் கோணையாக இருக்கும், ஆனால் ஸ்ப்ரிங் வந்துடும். பொறுமையாக ஃபோல்ட் பண்ணணும். இதை பேப்பரில் கூட நீங்கள் கட் பண்ணி பண்ணலாம். ஆனால் இது நாங்கள் பண்ணுற வரைக்கும் தான் நீங்களும் பண்ணுவீங்க. ஏன்னா நாங்கள் வீடியோவை கொஞ்சம் ஓடவும் ஸ்லோவாகவும் போடலை, நாங்கள் பண்ணுறத அப்படியே தான் போடுறோம். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது கஷ்டப்பட்டு மடக்கி அழகாக செஞ்சுருக்கோம். சப்ஸ்கிரைப் தான் பண்ணல. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக. ஏன்னா நான் இதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இதே தப்பாக வந்துச்சுன்னா நீங்கள் க்ளூ கூட, தப்பாக வந்துச்சுன்னா அதுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு கூட பண்ணலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் பண்ணலாம். அதே மாதிரி கடைசி வரைக்கும் பண்ணிட்டு போவோம்.
அதுதான் பாண்டு தான் போடணும்னு சொல்கிறானுங்க. பாண்டு தான் சொல்கிறாங்க, அஞ்சு வருஷம் போடணும்னு சொல்கிறாப்புல.
இப்போ எனக்கு வந்து இப்படி போட்ட பிறகு இந்த இது வந்து
அப்பா அபவுட்.
அப்போ அவங்க கிளாஸஸை படிக்கணும்,
முடிஞ்சிருச்சு.
அப்பா அப்பா அபவுட்.
என்னென்ன கண்டிஷன் இருக்குன்னு. ஐயோ, டேய் தம்பி, வெள்ளை சட்டை.
இப்போ வந்து நம்ம எட்ஜை மட்டும் கட் பண்ணிட்டோம். ஏன்னா அது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. சிசர் இருந்துச்சுன்னா பரவாயில்ல, நாங்கள் இங்கே சிசர் இல்லை. ஓகேவா? இப்போ நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்படி இழுத்தோன்னா ஸ்ப்ரிங் ரெடி. இந்த லாஸ்ட்டில் நீங்கள் பேப்பரில் செஞ்சிங்கன்னா கம் கூட போடலாம். நாங்கள் இலையில செஞ்சதுனால கம் போடல, அதனால் இப்படி தான் இருக்கும். பாருங்கள், ஸ்ப்ரிங் ரெடி. இதை நீங்கள் இதை நீங்கள் சேர்த்து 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 இதை நீங்கள் நெக்லஸாக கூட பண்ணலாம். அப்புறம் பிரேஸ்லெட்ஸ் அந்த மாதிரி கூட பண்ணலாம். Thank you friends.